ஓம் நம சிவாய. வணக்கம். நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். இந்த விருச்சிக ராசிக்கு இரு மடங்கு முன்னேற்றம். ஸோ எப்படி முன்னேற்றம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள் வந்து இருக்கும். இப்போ சந்திரன் நீச்சமாற இடங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் மைண்டு அடிக்கடி இருக்கும். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருந்துச்சு இல்லையா? இப்போ பொதுவாக அது வந்து இருக்கும். இப்போ இந்த சந்திரன் பொதுவாக குருவுடைய தொடர்புலையோ அல்லது செவ்வாயோட தொடர்புலையோ, ராசி அதிபதி செவ்வாய், இந்த தொடர்புலாம் வரக்குள்ள இரு மடங்கு யோகத்தை கொடுக்கும். இப்போ நம்ம இந்த பிரசனம் சொல்லக்குள்ள செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி உங்களுடைய விருச்சிக ராசியில தான் இருக்கார். அப்போ செவ்வாய் உங்களுடைய பிறந்த சந்திரன் மீது பயணம் செய்கிறார். இந்த செவ்வாயை குரு லுக்கிங் அட் மார்ஸ், அதாவது குரு வந்து இவரை செவ்வாயை தொடர்பு கொள்கிறார். பிறந்த சந்திரனை இந்த குரு இப்போ தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாங்க. ஸோ ஐந்தாம் பார்வையை பார்க்கக்குள்ள இரு மடங்கு முன்னேற்றம் வரும். எதுலெல்லாம் முன்னேற்றம் வரும், யாருக்கெல்லாம் முன்னேற்றம் வரும்? இதில் உள்ள நட்சத்திரங்கள் விசாகம், விசாகம் குருவுடைய நட்சத்திரம். இப்போ விசாக நட்சத்திரக்காரங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தொடர்ந்து தோல்விகள் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் வந்து முன்னேற்றம் கண்டிப்பாக வரக்கூடும். அதே டைமில் அனுஷ நட்சத்திரக்காரங்க இவங்க வந்து ஒரு லேபர்ஸாக இருக்கிறாங்க, ஒரு அரசாங்க வேலைக்கு வந்து பணிபுரியணும், அது ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறாங்கன்னா இப்போ அரசாங்க வேலை கிடைக்கும், அதில் ஒரு முன்னேற்றம் வரும். அதே டைமில் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களாம் வந்து பாருங்கள் ஐடியில் இருப்பாங்க. ஏன்னா இது புதனுடைய நட்சத்திரம். ஸோ ஐடி மட்டும் இல்லைங்க, நல்ல டெக்னிக்கலாக இருக்கக்கூடியவங்க, சாஃப்ட்வேரு மற்றும் ஹார்ட்வேர் இதில் இருக்கிறவங்க, இந்த டீச்சர்ஸில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வங்கித்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வேலை சம்மந்தப்பட்டதான் முன்னேற்றம் நம்ம சொல்கிறோம். அந்தந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து வேலை வந்து கண்டிப்பாக செய்யும். இதில் உங்களுக்கு இருமடங்காக முன்னேற்றத்தை வேலையில் ஃபஸ்ட்டு செய்ய போகிறார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதில் முன்னேற்றம் வரும்? வீட்டுக்குள்ளே உள்ள பிரச்சனை, அந்த பிரச்சனை முடியவே மாட்டுது சார், இது வந்து எண்டு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த எண்டு முடிஞ்சு இரு மடங்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒன்றுமே இல்லாத துவண்டு போன உங்களை வந்து பார்த்திங்கன்னா தூக்கி நிறுத்துறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா வாழ்க்கையில்? அதுதான் முன்னேற்றம் இல்லையா? அதுதான் ஒரு மனுஷனுடைய வளர்ச்சின்றோம். அப்போ வளர்ச்சிக்கான கிரகம் குரு. அப்போ குரு நம்ம ராசியை பார்க்கக்குள்ள நம்ம குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் வந்து பாருங்கள் அப்படியே ஃபுல்லாக நெகட்டிவாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து பாருங்கள் கெட்ட செய்தியாகவே வந்திருக்கும் கடந்த காலகட்டத்தில். இப்போ வந்து பாருங்கள் good news it will come அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல செய்திகள் வந்து வரக்கூடும். அப்போ நல்ல செய்திகள் வரக்குள்ள குடும்பத்தில் மகிழ்ச்சி வரும். மகிழ்ச்சி வந்தால் முன்னேற்றம் வரும். முன்னேற்றம் வந்தால் நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்சதை சாதிக்க முடியும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் விருச்சிக ராசிக்கு உண்டான அந்த பலன்கள் வந்து இருமடங்கு முன்னேற்றம் சொல்கிறோம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வியில் நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் டிசப்பாயின்மெண்ட்டாகவே இருந்திருப்பாங்க. இப்போ இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்கள், கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா இதில் நல்ல மாற்றத்தை குரு தான் தரப்போகிறார். சரி, இது எத்தனை நாளைக்கு நல்ல படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஜினியர் போகிறீங்களா, இல்லை வக்கீலாக போகிறீங்களா, டாக்டராக போகிறீங்களா, இது எல்லாத்தையுமே வந்து இந்த குரு தான் தரப்போகிறார். அப்போ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் உள்ளவங்க மருத்துவராக இருப்பாங்க. மருத்துவத்துக்கு சம்மந்தப்பட்ட படிப்பாச்சும் படிப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பிடிஎஸ்ல இருப்பாங்க, அது MBBS பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த சேவை மனப்பான்மை விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக உண்டுங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்கும் போது இரு மடங்கு முன்னேற்றத்தை கல்வியிலையும் கொடுப்பார். வீடு குறிப்பாக வந்து வீடு கட்டலாம். வீடு சம்மந்தப்பட்ட கடன் பிரச்சனைகள் இருந்தால் அந்த கடனை அடைச்சிட்டு கண்டிப்பாக அந்த லேண்ட் சம்மந்தப்பட்ட வீடு அப்படியே கட்டி நிற்குது சார், இது முன்னேற்றம் இல்லை அப்படின்னா இதில் இரு மடங்கு முன்னேற்றத்தை வீட்டில் கொடுப்பார், வசதிகளை கொடுப்பார், வாழ்க்கையை கொடுப்பார் விருச்சிகத்துக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இவங்க வந்து முருகப்பெருமான் வழிபாடை பண்ணுங்கள் இந்த காலகட்டத்தில். இது எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு டிசம்பர் வரைக்குமே இருக்கு. இந்த டிசம்பர் எண்டு வரைக்குமே இந்த பலன் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இது போதும் நம்ம ஜெயிக்கிறதுக்கு. இந்த 40 நாளே நமக்கு வந்து அருமையான ஒரு வெற்றியை வந்து தரக்கூடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த 9ல் இருக்கிற குரு பகவான் திருப்பி வந்து ஜனவரி மாதம் 8ல் மறைவர். 8ல் மறையிற பயப்பட வேண்டாம். திருப்பி அவர் வந்து பாருங்கள் ஏப்ரல் எண்டு மே 1லேருந்தே வந்து உங்கள் ராசியால் திருப்பி பார்க்க ஆரம்பிப்பார். அப்போ அடுத்த வருஷமும் இந்த இருமடங்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடும். ஸோ இதில் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனி ஏற்றமே ஏமாற்றம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். முன்னாடி இருந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துருச்சுங்க. ஏன்னா 10 வருஷம் 5 வருஷம் நிறைய பேருக்கு வர குழந்தை இல்லை, காதல் இல்லை, கல்யாணம் இல்லை, வாழ்க்கை இல்லை, எதுவுமே இல்லை, ஷேர் மார்க்கெட்டில் தோல்வி, தொடர்ந்து பிரச்சனை, இதெல்லாம் இருந்துச்சு தான் அவங்களுக்கு. ஸோ இதில் வந்து விருச்சிக ராசிக்காரங்க இப்போ ஒரு அமைதி பூங்காவாக இருப்பீங்க. அதாவது உங்களுடைய கரங்கள், 2 கரங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சங்கிலி போட்டு கட்டி வச்சுருந்தா அதை ஒட்டச்சிட்டு வெளியே வருவீங்க. அதுதான் முன்னேற்றம். இப்போ இரு மடங்கு முன்னேற்றத்தை நிச்சயமாக தருவாங்க. இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இது ரெண்டுத்தையுமே வந்து அதிகமாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இரு மடங்கு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் இந்த லைஃப் அப்படின்றத நிச்சயமாக உணர்வீங்க. இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.